தமிழக அரசு மக்கள் ஏதாவது மக்களுக்காக கொடுக்குன்னா அந்த வரி பணத்தில் தான் கொடுக்குறாங்க. அறிவாலயத்திலேருந்தோ எந்த கட்சி ஆஃபீஸ்லேருந்தோ இவங்க வீட்டிலேருந்தோ கொடுக்கல. இப்போ எல்லா இடத்துலையும் ஊழல் ஆயிப்போச்சு. எந்த திட்டம் அறிவித்தாலும் ஊழல், இத்தனை பர்சன்ட்டு டெண்டர் விட்டால் இத்தனை பர்சன்ட்டு அன்னு எல்லா இடத்துலையும் வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. எல்லாம் ஊழல் மலிஞ்சு போச்சு. அதே போல தினமும் ஒரு கொலை, அதே மாதிரி பாலியல் பலாத்காரம், அது மாதிரி கஸ்டோடியல் டெத்து, காவல் நிலைய மரணங்கள் நடக்குது. இப்போ அந்த மதுரை பக்கம் நடந்தது இல்லையா, அஜித்குமார், அவருக்கு எவ்வளோ நஷ்டஈடு கொடுத்தாங்க? குறைவாத்தானே கொடுத்தாங்க. இப்போ அந்த ஒரு இப்போ ஈரோடு பக்கமும் இங்கே நடந்ததுக்கு ஒரு கோடி உடனே கொடுத்துருக்காரு எஸ்ஐ.
எஸ்ஐ. ம்.
அது என்ன அர்த்தம்? நீங்கள் பட்டாசு எங்கள் ஊர் பக்கம் சிவகாசி பக்கம் பக்கம் பட்டாசு தொழிலாளர் இருக்காங்க. அந்த பட்டாசுலேயோ தீப்பெட்டி தொழில் ஆஃபீ ஆஃபீஸ்லேயோ அந்த தொழிலாளர் செத்தானா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே கொடுக்கல. மது அருந்தனவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தார் இல்லையா கள்ளக்குறிச்சியில். என்ன இவங்களுடைய புரிதல் இருக்குது?